ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் கடை பக்கமே போவேன்னா ஊசி நூல் இருந்துச்சுன்னா போதும், 5 நிமிஷத்தில் எவ்வளோ லூஸாக இருந்தாலும் அதை டைட் பண்ணிடலாம். அது எப்படின்றதோட சேர்த்து 7 Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to 3 Days 3 Topics. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்னு பார்த்துடலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டிக்டாக் பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி குட்டி பாக்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய பாக்ஸாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் கோயர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஓகே தான். இந்த பாக்ஸில் வந்துட்டு எப்போதுமே கொஞ்சமாக உப்பு போட்டு உங்களோட பேக்லேயோ லஞ்ச் பேக்லேயோ போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு தயிர் சாதம் கொடுத்து விடுவோம். சப்போஸ் உப்பு போட அவசரத்தில் மறந்துட்டோம் அப்படின்னா அவங்க எப்போதுமே எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு OHP மார்க்கரில் இந்த மாதிரி எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இடத்த அடைக்கவே அடைக்காத. ஆஃபீஸ் போகிறவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்லாம் வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிசமமாக பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் கோடு போட்டேன். பட் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல தான் நான் ஒரு பக்கம் கோடு போட்டேன், ஆனால் கட் பண்ணுறது ஒரு பக்கமாக தான் இருக்குது. பட் நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. கரெக்டாக வந்துட்டு ஹாஃபாக வந்து டிவைட் பண்ணிவிட்டு இந்த மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. சென்டர் போர்ஷனை கட் பண்ணாமல் இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பேஸ் நிற்கிற மாதிரி இருக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி மடிச்சுட்டு மடக்கி விட்டுருங்க. மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு என்ட்ரன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா புக் ஷெல்ஃபாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கமும் நீங்கள் புக் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், அந்த பக்கமும் புக் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி சூப்பராக இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் A4 ஷீட்டும் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி செய்யறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இதில் புக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடையில கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எட்டி பார்க்குது பார்த்தீங்களா, கண்ணு மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேலு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரஷஸ்ஸு, பென்னு சொருகி வச்சுக்கலாம். அப்புறம் சிசர்ஸு, இது மாதிரி உள்ள என்னென்னலாம் மாட்ட முடியுமோ, எந்தெந்த இடத்துல என்னென்னலாம் ஆக்குப்பை பண்ண முடியுமோ அந்தந்த இடத்துல ஆக்குப்பை பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் நிறைய புக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியாவை கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், மெனக்கடவே தேவையில்ல. உங்கள் குழந்தைங்கள்ட்ட செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுப்பாங்க. பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட சைடு போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்படி கால் போன போக்கில் அப்படியே கீழே குப்பை கொட்டலாம் அப்படின்னு நடந்து போனேன்னா அப்போ பக்கத்து வீட்டில் பில்டிங் கட்டிட்டு இருந்திருப்பாங்க போல். அந்த பாத்ரூம் டோரில் வந்து கட் பண்ணிவிட்டு எனக்கே எனக்குன்னு போட்ட மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே அலாக்காக தூக்கிட்டு மேலே வந்துட்டேன். ஸோ இதை எதுக்காக இப்போ யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒன்றுமே நம்ம பண்ண போகிறதில்ல. அவங்க கட் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அப்படியே அந்த தங்கத்தை மேலே தூக்கிட்டு வந்துட்டு அதில் இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை வந்து அங்கங்கே ஒட்டிக்கிறேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஷெல்ஃப்லையோ இல்லை வேறு எங்கே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டீங்க அப்படின்னா இது வந்து நான் கரண்டி ஹோல்டராக தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். ஜஸ்ட் அந்த ஸ்லாப்லேயே அப்படியே வந்து ஒட்டி விட்டுட்டேன். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 4 வருஷமாக நம்ம கிட்ட ஒரு ஹேங்கிங் ஆர்கனைசர் இருக்குது கரண்டி வைக்கிறதுக்காகவே. அது தான் யூஸ் பண்ண போகிறேன். இருந்தாலும் இது உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக இதில் வந்து வைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கரண்டிகள் மாட்டிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டர், மத்து, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எக் பீட்டர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். நீங்கள் வந்து அடுப்புக்கு மேலே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷெல்ஃப் இல்லையே, கிச்சன் சின்னதாக இருக்கே அப்படின்னு எந்த விதமான கவலையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கீழே இருந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா உடனே அதை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. எப்படி வேணாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. கார்ட்போர்டில் அந்த உள் போர்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக வரி வரியாக மூங்கில் மாதிரி நமக்கு இருக்கும். அந்த போர்ஷன் தான் நமக்கு வந்து தேவைப்படுது. இப்படி ஜஸ்ட் நீங்கள் அப்படி பிரிச்சிங்க அப்படின்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதிலே நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு லைன் டேட்ஸ் அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடி எடுத்திருக்கேன். மூடி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பாக்ஸோட லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் வந்துருங்க. ரவுண்ட் வந்து இது வந்து ஃபெவிக்விக்கோ இல்லை க்ளூகன் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு உட்டன் பாக்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இதில் கலர் பண்ணுறது பண்ணாததும் உங்களோட சாய்ஸ் தான். ஜஸ்ட் நான் ப்ரௌன் கலர் அடித்து பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்ட்டு அடித்தாலும் ஓகே தான், அடிக்கலனாலுமே அது வந்து உடன் எஃபெக்டில் தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோம் அப்படின்னா நம்மளோட உட்டன் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த டீ காஃபி அந்த ஸ்பேச்சுலாலாம் போட்டு வைக்கிற அந்த ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்து ஏதாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, கேர்ள்ஸ் போடுறப்ப முடி வந்து பின்னாடி மாட்டிகிட்டே இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு டிப் சொல்லுங்கள். ஒரு ஒரு வீடியோவுக்கு கீழேயும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கான டிப் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்பு போட்டுட்டு அந்த ஜிப்பை வந்து கீழே வந்து தள்ளி விட்டுருங்க. அதுக்கப்புறம் டபுள் சைட் டேப் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு கீழ் பக்கம் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மேல் பக்கம் ரிமூவ் பண்ணாதீங்க. பண்ணிவிட்டு அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஜிப்பு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடம் வரைக்கும் கட் பண்ணி ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து முடி மாட்டவே செய்யாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜிப் வந்து கலண்டு கலண்டு விழுற அந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. முடி வந்து இந்த டபுள் சைட் டேப்பை மறைச்சிக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6, இதுதான் முக்கியமான ஒரு டிப்பு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஷர்ட் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, இல்லை வாஷிங் மிஷினில் போட்டு போட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து கழுத்து நீண்டு போயிடும், அதுக்கப்புறம் கை வந்து லூஸ் ஆகிடும் இல்லையா. இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கு பிடிக்கணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் வந்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு சென்டர் லைன், அதுக்கப்புறம் வி மாதிரி போட்டுட்டு ஊசி நூலை எப்போதும் போல் கோத்து எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக பேக் சைட்லேருந்து அந்த சென்டர்லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரியே தைச்சிருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரைட் சைடு உள்ளே விட்டு எடுத்துருங்க. அதாவது அந்த ஊசி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஷர்ட்டோட அந்த சைடு வரைக்கும் போகக்கூடாது, அப்படி மேலாக்க எடுத்து தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படி ஆல்டர்னேட்டிவாக ஃபஸ்ட்டு ரைட்டு அப்புறம் லெஃப்ட்டு, ரைட்டு லெஃப்ட்டு, அதுக்கான அது மாதிரி ஆல்டர்னேட் சைடில் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், ஊசி வந்து ரொம்ப உள்ளே போயிடக்கூடாது, இப்படி மேலாக குத்தி அடுத்த சைடு வந்து எடுக்கணும் நமக்கு. அந்த அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். வாழ்க்கையே பல சிக்கலில் இருக்குது, அதில் இந்த நூல் சிக்கிற சிக்கல் என்னால் தாங்கவே முடியல. பரவாயில்ல, வாழ்க்கைன்னா சில பல சிக்கல்கள் இருக்க தான் செய்யும், அதையும் மீறி தான் இருக்கணும். இது ஒரு மாரலாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு அந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டு வரைக்குமே சேம் இதே ப்ராசஸை நீங்கள் அப்படியே வந்துட்டு ரிப்பீட் பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து டிஷர்ட்டுக்கு ரொம்ப நல்லா ஆப்ட் ஆகும். அதே மாதிரி கழுத்து போர்ஷன், அதுக்கப்புறம் வந்து கை லூஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். டிஷர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஸ்வெட்டருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நூலை ஜஸ்ட் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு தையல் எங்கே போட்டோம் அப்படின்ற மாதிரியே தெரியாது.
மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா அந்த நூல் தெரியாத வரைக்கும் நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டிங்க அப்படின்னா அந்த நூல் எங்கே போச்சு அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த ஹேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக அந்த ட்ரையாங்கிள் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த இடத்துல நீங்கள் எப்போதுமே லாஸ்ட்டாக எப்படி முடிச்சு போடுவீங்களோ அந்த முடிச்சை போட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிட்டு ரிமூவ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டைட் டிஷர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையல் கடை பக்கமே போகாமல் அதுவும் எந்த விதமான சுவடுமே இல்லாமல் நமக்கு வந்து டைட் ஆகிடும். இந்த ஹேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மார்க்கிங் தெரியுது அப்படின்னா அது அந்த க்ரையான்ஸில் போட்ட மார்க்கிங் தான், வேறு ஒரு மார்க்கிங்கும் கிடையாது. அப்புறம் என்னங்க, எந்தெந்த டிஷர்ட்லாம் லூஸாக இருக்குது தூக்கி போடுறதுக்காக வச்சிருக்கீங்களோ இந்த ஹேக்கை உடனடியாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான அந்த சிம்பிளான ஒரு டிப் தான். இந்த மாதிரி லைன் டேட்ஸ் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடி எடுத்து மேல் போர்ஷனை வந்து அந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வச்சு உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் ஹோல்ஸ் வேணுமோ, அதாவது ஒரு இயரிங் ஆர்கனைசர் கம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிற ஒரு ஆர்கனைசர் தான் செய்ய போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட எத்தனை ஸ்டெட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹோல்ஸை வந்து வரிசையாக வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 செட்டு வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற தோடு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஜஸ்ட் மேலே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் கீழ் பக்கம் தெரிகிற மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக அந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இயரிங் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸுக்குள்ளே உங்களோட பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு பேண்டு, ரப்பர் பேண்டு, இன்னும் என்னென்ன மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு பென்சில், பென், கீச்சைன், அதுக்கப்புறம் ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி Craft ஐட்டம் வேணும் அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வேஸ்ட் ஐட்டம்லேருந்து நான் டிப் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.